எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளென்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். நிறைய நூல்கள், திருமுறை நூல்கள், பலன் தரும் திருப்பதிகங்கள் என்று சொல்லி பலவாறாக அச்சிட்டு வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு வந்து முதன்மை காரணம் எப்படியாவது சைவர்களை, முதலில் சைவர்களை இந்த திருமுறைகள் பால் எப்படியாவது ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். அது கூட இருக்கலாம். சில வரலாறுகள் அடிப்படையிலேயும் அப்படியெல்லாம் வந்து வகுத்திருக்கிறார்கள். நாம் இப்பொழுது அதை வந்து ஆராய்ச்சி செய்ய போவதில்லை. இப்போ இந்த இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் என்று எடுத்து ஞானசம்பந்த பெருமான் அங்கே திரு ஆவடுதுறை அரணையுடைய திருவடியே அடைக்கலம் புகுவதற்கு ஒரே இடம், ஒரே புகலிடம் ஆவடுதுறை அரணுடைய அடித்தளம் ஒன்றுதான் வந்து அடித்தளம் ஒன்றே நமக்கு அடையத்தக்க சரணாகதி அடையத்தக்க புகலிடம் என்று எடுத்து தன்னுடைய தேவைக்காக. அந்த சூழல் என்ன என்றால், அவருடைய தந்தை சிவபாதரையர் இவரோட தொடர்ந்து பயணித்து வருகிறார். அப்பொழுது அவருக்கு அந்த வயதுக்கு தக்கவாறு அவர்கள் சில வேத வேள்விகளை எல்லாம் அங்கே ஆற்ற வேண்டிய ஒரு சூழல் அந்த காலம் நெருங்குகிறது. அதனால் அதற்கு பெரும் பொருள் தேவை. பெரும் பொருள் தேவை என்றால் அவர் போய் யாரை கேட்பது என்று சொல்ல, அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தன்னுடைய மகனான, மகன் என்று இல்லை, ஆச்சாரியரான திருஞான சம்பந்த பெருமானிடம் அந்த செய்தியை தெரிவிக்கிறார். ஞான சம்பந்தர் போய் யாரை கேட்க முடியும்? இதுதான் நம்ம வந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது. நான் வந்து நமக்கு என்ன தேவையானாலும் உடனே சிவனுடைய திருவடியை சிந்திக்க வேண்டும். அதன் பிறகு அவர் எப்படி செலுத்துகிறாரோ நாம் எப்படி செலுத்தப்படும் வகையில் நாம் செலுத்தப்படலாம். ஆனால் முதல்ல நமக்கு என்ன தேவையோ, என்ன ஒரு கவலையற்று போக வேண்டுமோ, துன்பம் நீங்க வேண்டுமோ, இன்ப ஆக்க வேண்டுமோ, நமக்கு பொருள் செல்வம் வேண்டுமோ, வாழ்வியல் நலன்கள் நமது இல்லத்தில் விளைய வேண்டுமோ, உடனே நாம் வந்து யாருடைய திருவடியை வந்து பற்ற வேண்டும்? இறைவனுடைய திருவடியை பற்ற வேண்டும். அந்த வகையிலே அவருக்கு வந்து வேறு யாரையும் அவர் கேட்கவும் முடியாது, கேட்கவும் மாட்டார். அவர் கேட்க முடியாது. என்ன, அந்த அனைத்து அண்டங்களுக்கும் தலைவரான பெருமானையே ஏக இறை என்று உள்ளத்திலே வரித்து மகன்மை முறையை, அந்த மகன்மை முறையில் வழிபடக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு உச்ச நிலையை அடைந்த அப்படிப்பட்ட பெருமான் நமது ஞான சம்பந்த பெருமான். அப்போ அந்தமில் பொருளாவன ஆவடுதுறை அரண் கழல்கள் அல்லவோ என்று சொல்லி நேரடியாக இறைவனை நோக்கி விழித்து பாடுவதாக இந்த திருப்பதிகம் அமைந்திருக்கிறது. மூன்றாவது திருமுறையில் நான்காவது திருப்பதிகம் காந்தார பஞ்சமம் என்ற பண்ணில் நாலடி மேல் வைப்பு என்று இந்த பாடல் வகைக்கு அப்படி இருக்கிறது.
இதில் முதல்ல என்ன சொல்கிறாருன்னு, என்ன உறுதிப்பாடு. இதில் வந்து அவர் நமக்கு ஆச்சாரியார் நமக்கு வந்து இந்த வரலாறு வழியாக நமக்கு கொடுத்திருக்கிற செய்தி வந்து வேதத்தோட உச்சநிலை, வேதாச்சாரத்தின் உச்சநிலையான கருத்தை நமக்கு இங்கே வழங்கியிருக்கிறார் என்பதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உயிராகிய நாம் வாழ்வியலில், இந்த மாயா வாழ்வியலில் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக இறைவன் இந்த பிறப்பை கொடுத்து, இந்த உடலை கொடுத்து, இந்த உலகியலையும் சூழலையும் கொடுத்து, சமூகத்தை கொடுத்து நம்ம இன்ப துன்பத்திலே ஆழ்த்தி பக்குவப்படுத்த அந்த பணியை செய்து வருகிறார் இல்லையா, அந்த பெருங்கருணையை செய்து வருகிறார் அல்லவா? அந்த சூழலிலே வாழ்வியலில் என்ன இடர் ஏற்படினும், அதான் அதிக உயிரே போனாலும் சரி, அப்படிப்பட்ட உறுதிப்பாடு இறைவனை நோக்கி வேண்டும். முதல்ல சிவன் மட்டும்தான் இறை என்ற ஒரு கருத்து நமக்கு வேண்டும். இதை படித்தாலே பொருள்லாம் கொட்டும், நிறைய செல்வங்கள் சேரும் என்றெல்லாம் வந்து ஒருவர் இன்னொருவருக்கு சொல்லி நீ என்ன கஷ்டமாக இருக்க இடர் படிம்பார். சொல்லணும், நீ ஓரிரை கோட்பாட்டில் தலை நிற்க வேண்டும், ஒழுங்குமுறைகள்லாம் வேண்டும், உள்ளத்தில் தீதுகள் எல்லாம் தீமைகள்லாம் இருக்கக்கூடாது, உள்ளத்தில் உன்னுடைய இறைவனே உன்னுடைய உள்ளத்தில் எழுந்தருளும் வண்ணம் வந்து உன்னுடைய உள்ளத்தை வந்து தூய்மைப்படுத்து என்று சொல்லி இதையெல்லாம் சொல்லி கொடுத்து பெருமான் ஒருவர் தான் இறைவன் என்று அவர்களுக்கு உபதேசித்து அவரையே பற்றி நில், அவருடைய கழலே சரண் என்று நீ அப்படி வந்து உன்னுடைய வாழ்க்கையை பயின்று வந்து இந்த திருப்பதிகத்தை படி என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த நலன் விளை. இதை தான் நான் வந்து முன்னதாக சொல்லுவார். என்ன சொல்கிறாரு? நஞ்சு உண்ட வரலாறு சொல்கிறாரு. அடுத்தது வந்து சந்திரனை வந்து சரணடைஞ்ச சந்திரனை முடியில் வைத்த குறிப்பு வந்து சொல்கிறாரு. அடுத்தது சங்கார குறிப்பு, உலகம் அழிவு தொடர்பான குறிப்பு, அதான் கனல் ஏறி அனல் முழுகு கையவனேன்னு சொல்கிறாரு. அடுத்தது முப்புறம் அழித்த குறிப்பு, மீண்டும் மையணி மிடருடை அப்படின்னு சொல்லி பாடும் பொழுது மறையவனேன்னா அது வந்து மீண்டும் அந்த சரணடைந்தாரை காப்பதற்காக நஞ்சு உண்ட அடையாளமாக இருக்கிறது அந்த குறிப்பு. அடுத்தது வெந்த வெந்நீர் அணியக்கூடிய அதே சந்தம் என்று சந்தனம் என்று சொல்லி அணிகிற குறிப்பு. அடுத்தது மன்மதனை எரித்த குறிப்பு. அடுத்தது ராவணனை அடர்த்த குறிப்பு. அடுத்ததில் அடிய முடியும் ஆணவத்தோடு வந்து தன்னை அடைய வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து அவர்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அந்த குறிப்பு நமக்கு உபதேசம். அந்த ஆணவம் இருக்கக்கூடாது, தன்முனைப்பு இருக்கக்கூடாது, தான் என்ற அகங்காரம் இருக்கக்கூடாது என்று அந்த ஒரு குறிப்பு அவர்களால் வந்து உங்களுக்கு கிடைக்காது என்று நமக்கு அருள்வதாக. அடுத்தது சமணர்கள், புத்தர்கள் விதி இல்லாதார்கள், தக்க பக்குவம் அடையாதவர்கள், புறப்புற சமயத்தினர். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் வந்து தன்னை அடையாமல் தன்னை முற்றிலுமாக நமக்கெல்லாம் ஓரளவு காட்டக்கூடியவர் அவர்களுக்கு முற்றிலுமாக மறைத்து யார் வந்து அவர்களுக்கு வாழ்வளித்தாரோ அந்த இறைவனையே தன்னையே அவர்கள் இழித்தும் பழித்தும் பேச அலைய விட்டிருக்கிறார் இல்லையா, அவர்களாலேயும் வந்து அடைய முடியாது என்ற அந்த குறிப்பை சொல்கிறார். இதில் இந்த உறுதிப்பாடாக, வாழ்வியல் உறுதிப்பாடாக முதல்ல பார்க்க வேண்டும் நம்ம. இடரினும் தளரினும், எனக்கு வந்து எந்த வாழ்வியல் என்னுடைய முயற்சிகளில் வந்து எந்த தடை ஏற்பட்டாலும், அதனால் எனக்கு மனத்தளர்ச்சி வந்தாலும், எனது ஒரு நோய் தொடரும்னா என்னுடைய துன்பங்கள் தொடரணும் என்று வெளிப்போக்கான பொருள். இந்த பிறவி சூழல் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் தொடர்ந்து ஆளாக்கக்கூடிய இந்த பிறவி சூழல் வந்து தொடரணும். உனகழல் தொழுதுவேன், உன்னுடைய திருவடி அல்லாது நான் எதையுமே வந்து பற்ற மாட்டேன். வீழ்ந்து உன்னுடைய திருவடியை பற்றி அதன் மூலம் வந்து நீ என்னை ஏற்றி வைக்க எழுப்பி வைக்க நான் எழுவேன். அடுத்தது வாழினும் சாவினும், இதை விட ஒரு ஆச்சாரியார் சொல்ல முடியுமா? உனக்கு வாழ்க்கையே போனாலும் பரவாயில்லடா, சிவபெருமானுடைய திருவடியை பற்றுங்கிறார். தன் மேலே ஏற்றி சொல்கிறார். வாழினும் சாவினும் போய் வருந்தினும் போய் வீழினும், என்ன ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டாலும் எனக்கு வருத்தம் ஏற்பட்டாலும் வாழ்வாவது சாவாவது அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உனக்கழல் விடுவேன் இல்லைன்னு, உன்னுடைய திருவடி அல்லாது நான் பற்றியது பற்றியது தான், நான் விடவே மாட்டேன். உடும்புப்படியாக உன்னுடைய திருவடியை நான் வந்து பற்றி விட்டேன் என்று இங்கே பொருள். என்ன எனக்கு நிகழ்ந்தாலும் சரி, என் உடலுக்கு துன்பம் நேர்ந்து அது என் உயிரறிவை வந்து தொட்டு எனக்கு இடர் ஏற்பட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன். அடுத்து என்ன சொல்கிறாரு? நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவிலும் வழிபடல் மாறு. எப்பொழுதும் உன்னையே சிந்தித்து கொண்டிருப்பேன். விழிப்பு நிலையிலேயே என்னுடைய சிந்தை வந்து உன்னுடைய திருவடியை, உன்னுடைய திருவுருவத்தை, உன்னுடைய கருணை வரலாறுகளை, உன்னுடைய வீர வரலாறுகளை, இவற்றையெல்லாம் சூழ தான் என்னுடைய சிந்தையே இருக்கும். அது வந்து நனவுல இருக்கக்கூடியது கனவுலையும் வந்து பிரதிபலிக்கும். வாழ்க்கையில் வந்து நமக்கு கனவுகள் வருதுன்னா வாழ்வியல் தொடர்புடைய கனவுகள் தானே வருது. இறைவனையே சுற்றிய வந்து சிந்தை சூழல் இருந்தால் என்ன கனவு வரும்? அதான் நனவினும், நனவுனா விழிப்பு நிலை, கனவினும் நம்பா என்னுடைய தலைவா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனும், மனத்தில் வைத்து வழிபட நான் மறவேன் என்று சொல்லி இங்கே சொல்கிறார். அடுத்தது தும்மலோடு அருந்துயர் தோன்றிடணும். அந்த வாழ்வியல் அந்த ஐமேல் உந்தி என்று சொல்கிறார்கள் இல்லையா, சளி அதிகமாகி அதனால் தும்மல் ஏற்பட்டு அதனால் வந்து பெரிய துயர்கள், அதை உடலியல் மூலமாக வந்து ஏற்படக்கூடிய துயர்கள், அந்த துயர்கள் வந்து உயிரை வருத்தக்கூடிய துயரங்கள். அந்த உன்னுடைய மலரடி அல்லாமல் நான் வந்து எதையுமே போற்ற மாட்டேன். அந்த சூழ்நிலையிலேயே எனக்கு வந்து உன்னுடைய திருவடியை வந்து போற்றி என்று சொல்ல இயலாத அளவுக்கு தும்மல்லாம் வந்து தடுத்தா கூட அந்த நேரத்துலேயும் வந்து உன்னுடைய திருவடியை தவிர நான் எதுவுமே வந்து போற்ற மாட்டேன்னு இங்கே சொல்கிறார். கையது வீழினும் கழிவுறணும், பெரிய வீழ்ச்சி, பொருளாதார வீழ்ச்சி, ஒரு அவமானம், சமூக இழிவு எது ஏற்பட்டாலும் சரி, எனக்கு வந்து என் மீது ஏற்படுத்தப்பட்டாலும் சரி, கையது வீழினும் கழிவுறினும் எல்லாரும் ஒதுக்கி வைக்க பிறரால் ஒதுக்கி வைக்கப்பட்டாலும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். அந்த செம்மையான திருவடியை தவிர நான் என்னுடைய சிந்தையில் வேறு எதையுமே நினைக்க மாட்டேன். புற உலகத்தெல்லாம் புறந்தள்ளிடுவேன். ஏன்? உன்னுடைய சிந்தையில் உன்னுடைய திருவடி மட்டுமே தான் இருக்கும். திருவடி என்பது என்ன? அனைத்து அண்டங்களுக்கும் எல்லை இல்லாத எங்கேயுமே ஜோதியாக பறந்திருக்கக்கூடிய, பேரின்ப பொருளாக பறந்திருக்கக்கூடிய பேராற்றலுடைய அப்படிப்பட்ட இறைவனுக்கு ஒரு அடையாளம்தான் திருவடி என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். வெந்துயர் தோன்றியோர் வெறு உரியணும். அதாவது கடுமையான துயரம் ஏற்பட்டு பலவாறாக அதை சொல்லி சொல்கிறார். உலக உயிர்களுக்கு உபதேசம் செய்யும்போது எந்த சூழ்நிலையும் நீ விட்டுவிடக்கூடாது அப்படி என்று சொல்கிறார். வெறும் உரியணும். அதனால் வந்து உனக்கு ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பெருமான் நமக்கு துணை இருக்கும்போது நமக்கு ஏதடா அச்சம் என்று நினைக்கணும். எந்தாய் உன் அடிகளால் ஏத்தாது என்ன, உன்னுடைய திருவடியை அல்லாது நான் போற்றி பரவ மாட்டேன். போற்றி பரவணும்னா முதல்ல இந்த புராணங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அட்ட வீரட்டம், அடிமுடி தேடிய படலாம், அர்ஜுனனுக்கு பாசம்பதம் கொடுத்தது, நீளம் உண்டது, பலவாறாக பல வரலாறுகள்லாம் இருக்கின்றன அல்லவா. கங்கையை தலையில் சுமந்தது. இந்த புராணங்கள் எல்லாம் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தானே இறைவனோட கருணை எப்படிப்பட்டது என்பதை நான் வந்து உணர முடியும். எந்தாய் உன் அடியலால் ஏத்தாது என்னன்னா, உன்னுடைய திருவடியை தவிர நான் வந்து போற்றி பரவ மாட்டேன். வெப்போடு விரவியோர் வினை வந்த வெப்பு நோய் என்று சொல்வார்கள் இல்லையா, அதோட வந்து இந்த வினையால் வந்து பல துன்பங்கள்லாம் என்னை வந்து தாக்கினாலும் அப்பா அந்த உறவு முறையில் பேசணும். இறைவனோட வந்து உறவு முறையில் கொள்ளுங்க. தாயாக, தந்தையாக, சகோதரனாக, சகோதரியாக, மகனாக, பேரனாக, தாத்தாவாக, பாட்டியாக, எந்த உறவு முறை உனக்கு வந்து பிடிக்கிறதோ அப்படி வந்து அண்ணா அப்பா உன் அடியலால் அரற்றாது என்ன பேரிடர் பெருகியோர் பிணி வரணும். பெரிய இடர் வாழ்க்கையில் இந்த மனிதன் ஏன்டா பிறந்தான்? நான் அதே போல் எனக்கு வந்து சில அறிமுகமானவர் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் இவ்வளவு துயரத்தையும் வந்து எதிர்கொண்டு என்று கூட நான் வந்து ரொம்ப வியந்திருப்பேன். எப்படி வாழ்கிறார்கள், எப்படிப்பட்ட ஒரு துணியும் உறுதியும் இருக்கும், இவ்வளவு இடர்களா ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதருக்கு இவ்வளவு இடர்களா என்று சொல்லிலாம் நான் வந்து வியந்திருக்கிறேன். அதுதான் சொல்கிறேன், பேரிடர் பெருகி மேலும் மேலும் துன்பங்கள் பெருகி கொண்டே இருந்தா ஒரு பிணி வரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யணும். அந்த அழகிய திருவடிகளை தவிர வேறு எதையும் சிந்தை செய்யங்கிறார். உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் துஞ்சும் போதும் துற்றும் போதும் சொல்லுவன் உன் திறனைன்னு ஞானசம்பந்தர் தான் சொல்வார். உணவு உண்ணும்போது கூட பெருமானுடைய பெருமைகளையே பேசி கொண்டிருத்தல், அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலை.
உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் அடியலால், ஒளிமிக்க அந்த திருவடியலால் என்னுடைய நாக்கு வந்து உரையாது. அதோடு பித்தோடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அரற்றாதன்னா. அதே போல தான் அப்பைய தீட்சிதருக்கு இறைவன் மீது நமக்கு உண்மையான அன்பு இருக்கா என்று ஒரு சந்தேகம், அவருக்குள்ள ஐயப்பாடு, எப்பொழுதும் அவரை நினைத்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி சீடர்களிடம் வந்து ஊமத்தங்காய் அப்போ வந்து மயக்கம் வரக்கூடியது, தன் நிலையிலிருந்து திரிக்கக்கூடியது, அதை கொண்டு வந்து கொடுக்க சொல்லி அது சில நாள் சாப்பிட்டோன்னே பித்து பிடித்து போய் அதற்கப்புறம் வந்து அவர் இறைவனையே வந்து போற்றி பரவி அது ஒரு நூல் எழுதினதாக கூட வந்து சொல்லுவார்கள். அதுதான் சொல்கிறார், பித்தோடு மயங்கியோர் பிணி வரினும் அத்தா உன் அடியலால் அரற்றாதே, அவனுடைய திருவடிகளை தவிர என்னுடைய நாவலே எதுவுமே வந்து போற்றுதலே வராது அப்படின்ட்டு சொல்லி முடித்து அந்த புறப்புற சமயத்தாருக்கெல்லாம் எப்பொழுதுமே தன்னருளை வந்து கொடுக்க இயலா குழகன் அப்படி அவர். அதுக்கு கடைசியாக என்ன முடிக்கிறாரு, அலைபுணல் ஆவடு துறை அமர்ந்த இலை நுணை வேற்படை எம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன்னா உலோகர்களுக்கெல்லாம் நலனை விளைவித்தலுக்காக இறைவனால் அவதரிக்க செய்யப்பட்ட அந்த நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார். விலையுடை அருந்தமிழ் மாலைன்னா இப்போ 1000 பொண்ணு அங்கே கிடைக்கிது. காயிரும் பொழில்கள் சூழ்ந்த கழுமல ஊரர் கம்பன் 1000 கொடுப்பர் போலும் ஆவடுதுறையினாரே என்று சொல்லி பிறகு ஒரு முறை அங்கே நாவுக்கரசர் பெருமான் வரும்பொழுது இந்த குறிப்பை அங்கே சொல்கிறார். காயிரும் பொழில்கள் சூழ்ந்த கழுமல ஊரருக்கு ஞானசம்பந்த பெருமானுக்கு அம்பொன் 1000 கொடுப்பர் போலும் ஆவடுதுறையர்னு வரலாற்று நிகழ்வு. இதெல்லாம் புனையப்பட்ட கதைகள் என்று கதை போக்கில் வந்து பார்க்கக்கூடியவர்கள் அதெல்லாம் ஒரு இழிநிலை, அவர்களுக்கு அந்த அருள் கிடைக்கலன்னு அர்த்தம். விலையுடை அருந்தமிழ் மாலைன்னா இதில் என்ன ஒரு விலை ஞானம் கிடைக்குதுன்னா, நீங்கள் வந்து விண்ணவர் உயர்ந்தவர்கள்னா சிவலோகமே கிடைக்கின்றா அந்த அற்ப 1000 பொண்ணுங்க இப்போ உள்ள அந்த சூழலுக்காக அங்கே பாடியது, அந்த வாழ்வியல் சூழலுக்கு அந்த தேவைக்காக. அதை இறைவன்கிட்ட வந்து எனக்கு 1000 பொண்ணு வேண்டும்னு பெருமான் கொடுக்கல. இந்த சூழல் உன்னை தவிர எனக்கு வந்து சரணடையத்தக்க இலக்கே இல்லையே, இதுவோ எம்மை ஆளுமாறு. அவருக்கு தேவை இருக்குது, என்னால் எதுவுமே கொடுக்க முடியல. ஒரு சரியான நபர் சரியான காரணத்திற்காக நம்மிடம் வந்து ஒரு பொருளை வந்து வேண்டும் பொழுது அதை வந்து கொடுக்க முடியலன்னா அதை விட வந்து பெரிய இடர் இல்லை, அதுதான் பெரிய பேரிடர் என்று நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். வினையாயின நீங்கி போய் இந்த அருந்தமிழ் மாலையாகிய அருந்தமிழால் வந்து அருந்தமிழ் சொற்பதங்களால் கோவை செய்யப்பட்ட மாலையாக கோக்கப்பட்ட இந்த திருப்பதிகத்தை பாடுபவர்கள் வல்லாரெல்லாம் இசைத்து பாட வல்லார், பொருள் உணர்ந்து பாட வல்லார், எல்லாமே இருக்குது அந்த வல்லார் என்ற ஒரு சொல்லுற. வினையாயின நீங்கி போயின்னா அவர்களை பற்றி அவர்களை பக்குவப்படுத்தி இன்பத்திலையும் துன்பத்திலையும் அழுத்தி ஆணவத்தை மெலிய செய்வதற்காக அங்கே பற்றி இருக்கிறதுல அந்த வினைகள் அவைகள்லாம் போயிடும்னா அங்கே ஆணவம் மெலிந்து போயிடும். அப்போ என்ன ஒரு பயன் கிடைக்கும்? நீங்கள் போய் விண்ணவர் வியனுலகம், விண்ணவர்களுக்கெல்லாம் மேலான உலகமாகிய சிவலோகம் நிலையாக முன்னேறுவர். அவர்கள் நிலையாக அதை நோக்கி முன்னேறுவர். நிலைவீசை நிலையில்லாரே, இனிமேல் அவர்களுக்கு இங்கே பிறப்பு இருக்காது என்று சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பயனையும் அருளியிருக்கிறார். அதனால் வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் வருதுன்னா நீ இடரினும் தளரினும்படி உனக்கு வந்து செல்வங்கள் வந்து கொட்டும் என்று எல்லாம் சொல்வது பெரிய தவறு. இந்த அளவுக்கு நமக்கு இதில் என்னையா கஷ்டம்? சிவன் தான் கடவுள், ஒரு இறை என்று சொல்லி உணர்தலில் என்ன கஷ்டம்? நம்ம ஊராட்சி தலைவர் யார் என்று தெரிந்துவிட்டால் மீதி இருப்பவர்கள்லாம் வந்து உறுப்பினர்கள் தானே. அதனால் வந்து ஏக இறை யார்? சிவன் தான் இருக்கிறார். அவருடைய பணிகளை வந்து ஏற்று இயக்க செய்யக்கூடிய கடவுள்கள் தானே பிற கடவுளர்கள். ஊராட்சி உறுப்பினரை பார்த்தா அவரையும் பார்த்து ஒரு வணக்கம் வைப்போம்ல, அதே போல் ஒரு வணக்கம் அவர்கிட்ட போய் விஷய செய்தியை கேட்போமா? ஏன்னா அங்கே ஊராட்சி தலைவரே நமக்கு உறவு முறையினராக இருக்கும் பொழுது ஏன் நம்ம போய் அவரை கேட்க போகிறோம்? ஆனால் அவர்கள் வந்து வணக்கத்துக்குரியவர்கள். அப்படி வந்து படாத பாடுபட்டு அந்த சிவத்தை வழிபட்டு தானே அந்த பதவிக்கு வந்திருக்கிறார்கள். அந்த அளவிலே வந்து வணக்கத்துக்குரியவர்கள் என்ற நிலையிலே விட்டுவிட்டு எதாக இருந்தாலும் நேரடியாக இறைவனுடைய திருவடியை பற்றி இருக பற்றி பிடித்து இறங்கி நாம் வந்து பெற வேண்டும். இந்த திருப்பதிகத்தை எப்படி ஓத வேண்டும் என்பதையும் சொல்கிறாரு. விளையுடை அருந்தமிழ் மாலை வல்லார். இதில் வந்து வல்லார்கள் என்கிறது பல திருப்பதிகத்தில் இருக்கும். இதை பிரித்து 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 இதை பொருளை உள்ளே உய்த்து உணர வேண்டும். நான் முதல்ல வந்து இந்த பாடல்களை எல்லாம் முழுமையாக சொல்லலை, ஏன்னா எல்லோரும் அறிந்த பாடலாக தான் கூடிய வரையிலும் வந்து சிவனடியார்கள்லாம் இருக்கும். அதனால் நமக்கு என்னென்னா இதில் வந்து இதை வந்து முதல்ல பொருளை முழுவதுமாக பதத்துக்கு பதம், தொடருக்கு தொடர், பாட்டுக்கு பாட்டு பொருளை முதல்ல உய்த்து உணர வேண்டும். அதில் சொல்லப்பட்ட வரலாறுகளை எல்லாம் உய்த்து உணர வேண்டும். அடுத்து பல பாடல்களில் இறைவனுடைய திருவுருவத்தை எல்லாம் அங்கே வந்து சொல்லியிருக்கிறார். திருவுருவம் நமக்காக எடுத்து வந்த அருட்திருமணியோட திருவுருவத்தையும் இந்த பாடல்களில் வந்து சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் நம்ம வந்து உய்த்து உணர வேண்டும். இசைத்து பாட இயன்ற அளவுக்கு குரல் வளம் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் இல்லை, முயன்று இந்த காந்தார பஞ்சமம் என்று சொல்லியிருக்கார் இல்லையோ, ஓதுவாமூர்த்திகள்லாம் எப்படி பாடுகிறார்கள் என்று அதை உள்வாங்கி நான் வந்து பாட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பயன் விளைவிக்கும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் அந்த ஆவடுதுறை அரண் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர ஐயனா விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.